அம்மா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேம்மா.
சரிம்மா செல்லுங்களா, பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
மைக்கு.
ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
நீலாம் பச்சி நான் கீழே பாரு போ.
கீழே போது பாரு.
நீ ஒரு இடம் மனத்தால நீ போ, நீ காலை அம்மா தாய காலில் கூட வெறும் போ, தயவு செய்து போ.
என்னங்க வீட்டுல அரிசி பருப்பு இல்லைங்க, குழந்தைங்க வந்தா சாப்பாடு போடணும்.
சொல்லுமா. நான் என்ன பண்ண?
வேலைக்கு போங்க.
என்ன வேலைக்கு போக சொல்றா?
என்ன வேலை இல்லை உங்களுக்கு?
இந்த சித்தாள் வேலை தான், பெரியாள் வேலை தான்.
அப்ப போங்க.
ஏன் உனக்கு வேலை இல்லையா? வீட்டில் என்ன பண்ணிக்கிற? சும்மா துண்டு துண்டு தூங்கி தானேக்கிற?
எனக்கு வேற வேலை இல்லையா?
ஆ துண்டு துண்டு தூங்கி நடக்கிற வீட்டில். ஏம்மா நீங்களே கேளுங்க. டீ 1 லிட்டர் டீ இருக்கும், அதில் போட்டு போட்டு குச்சினுக்கிற, சோறு தூண்டுறது கிடையாது. நீ அடுக்குமா தகுமா?
நீ அரிசி வாங்கிட்டு போறது கிடையாது, அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து போடல, சோறு சாப்பிடல. நீ வேலைக்கு போனா தானே ஆம்பளை வீட்டுல ஆம்பளை பெரிய ஆம்பளை நீ தானே இருக்கிற, நீ தானே வேலைக்கு போனோம்.
சரி சரி,
நீ எப்படி பொம்பளை வேலைக்கு போக சொல்லலாம்?
ஆமாம் நான் தான். முன்னாடி இது கேள்வியா? சரி, என் தலை விதி போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை.
கிளம்பு,
என்ன வேலைக்கு போக சொல்றா? என்ன வேலைக்கு போக சொல்றா?
ஊர்ல வேலையா இல்ல, போய் பாருடா போடா.
ஏ வாடி, ஸ்கூலுக்கு போலாம்.
இந்த வந்துட்டேன் இருடி, அம்மாட்ட சொல்லிட்டு வரேன். அம்மா அம்மா போயிட்டு வரேம்மா.
போயிட்டு வாமா.
ஆ ஓகேம்மா. அப்பா போயிட்டு வரேன்ப்பா.
போயிட்டாமா.
வாங்கடி போகலாம்.
Good morning teacher.
Good morning students, all of you sit down.
Thank you teacher.
இங்க இவங்க மூணு பேர் தான் ஸ்டூடெண்ட்ஸா? நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா?
நாளைக்கு சனிக்கிழமை லீவா தான் இருக்கும். ஸ்கூலா தான் இருக்கும். லீவா தான் இருக்கும். ஸ்கூலா தான் இருக்கும். லீவா தான் இருக்கும்ன்ற.
All of you listen students. நாளைக்கு தமிழ் திறனறி தேர்வு, எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டோம் டீச்சர்.
ஆல் the best, நல்லா எழுதுங்க.
Okay teacher.
முதலாளி வெளியே வாங்க முதலாளி.
யாருப்பா? இதோ இருப்பா வரேன். என்னப்பா முன்சாமி, என்ன வந்துக்கிற?
ஐயா ஐயா வேலை எதுவும் இல்லைங்க ஐயா.
ஏன் என்ன ப்ராப்ளம்?
ஒரு வேலையும் இல்லைங்க ஐயா. வீட்டில் அரிசி பருப்பு கூட இல்லை ஐயா. வேலை எதாவது போட்டு கொடுங்கய்யா.
சரி, நம்ம தோட்டத்தில் வேலை இருக்குது, 300 ரூபா தருவேன், போய் வேலை செய்யறடா.
300 ரூபா.
Mind voice.
Quarter 150.
என்னடா யோசிச்சுங்கிற?
குவார்ட்ரு 150, பாக்ஸ் 20. ஒன்றுங்க இல்லை ஐயா. அது ஒன்றும் இல்லை. வேலை எங்கே ஐயா செய்யணும்?
இதோ என்ன செய்யற, போய் செய்டா. இந்தாடா காசு.
துட்டே கொடுத்துட்டா எப்படி?
குத்துட்டு தான் போறேன், நீ செஞ்சு முடிச்சுட்டு வாங்கிக்கோ.
ஜோப்பு கூட இல்லையாடா அப்படின்னு. சரி குவார்ட்ரு
ஆடா பாருங்க, நான் வீட்டுக்கார பையன் 300 ரூபாய் 50 ரூபாய் கொடுக்குறேன்.
மைக் வச்சு எப்படின்னா பேசுறது? உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்க இல்ல. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்க இல்ல. வேலை செஞ்சு முடிச்சிடுங்க ஐயா.
ஆ சரி, காசு குத்துட்டேன் பாருடா, போடா வீட்டுக்கு போடா, வாடா.
ஐயோ, உடம்புல ஒரே களைப்பாகுது. ரெண்டு குவார்டர் வச்சா தான் சரியா இருக்கும். குவார்டர்
துணியில நீ தான் என்ன சரக்கு அடிக்கிறதுக்கோ.
ஒரு குவார்டர் வாங்கிக்கோங்க. மச்சான் எங்கடா இருக்கிற?
வாடா வாடா வாடா.
இதோ வரேன்டா.
வந்துடா மச்சான், வாடா வாடா.
நூறுங்க.
ஏய்
ஏய் ஏய், ஹலோ.
சார், ஜென்டில்மேன். என்னடா குடிகார இங்கிலீஷ் பேசுறான்னு பாக்குறீங்க? I am a பட்டதாரி. பட்டதாரி. என்னடா பச்சிட்டு குடிக்கிறியே, செத்துருவான்னு பாக்குறீங்க. நோய் நோய் என் கிட்ட கூட நெருங்காது. ஏன்னா என் வலிமை தெய்வம் என்னை காப்பாத்தும். அதை 12 மணி வரைக்கும் பூட்டி வைக்கிறானுங்களே, அவன் நல்லா இருப்பானா? அவன் நாசமா போடுவான். முனிமா, ஓ முனிமா, ஏய்,
சொல்லுங்க.
ஏய்,
ஏய்
குடிகாரன ஒயின் ஷாப்ல பார்த்திருப்ப, பார்ல பார்த்திருப்ப, ஏன் ரோட்ல உருண்டு கூட பார்த்திருப்ப.
இதோ பாக்குறேன்.
ஸ்டெடியா வீட்டு வந்து பாத்துக்கிறியா? பாக்குறியா? ஓங்கி அடிச்சா வந்துட்டானு.
சும்மா இந்த கதெல்லாம் விட்டுன்னு இருக்காத. வர வழியில ஸ்கூல் ஆண்ட இருக்கிற குப்பை தொட்டில தான் வீழ்ந்துங்க அந்தியாமே. பக்கத்து வீட்டு கலகு மாதிரி அங்கிள் தான் கூப்பிட்டு வந்து விட்டாங்க. ஏன் இதுல டைலாக்லாம் சொல்லி வெறுப்பேத்துற?
அதுக்கு தான் அந்த கலகு மாதிரி சேர்க்காதுன்னா பல முறை சொல்லி வச்சிருக்கேன்.
நீ தான் போயது விஞ்சா ஒரு பேச்சு, போயது போனா ஒரு பேச்சு பேசுறியே. நீ அப்படித்தான் இருப்ப.
ஏய், சீனா
<laughs>
நம்ம பவரை பத்தி தெரியல.
குடிகாரன் பேச்சு பொழுது வந்தா போச்சுன்னு சொன்னாலே அது உண்மைதான் உங்க கதை.
ஐயா, என்னடி இது?
அப்படிதான்.
சரி அதெல்லாம் விடுங்க. உங்களை அரிசி பருப்பு வாங்கிட்டு வர சொல்லி தானே வேலைக்கு அமிச்சேன். எங்க
அரிசி பருப்பா? என்னடா அரிசி பருப்பா? என்ன அரிசி பருப்பா? ஏய்,
என்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்யணும், அரிசி பருப்பு வாங்கிட்டு வரணும். உன்னை வேலைக்கு அமிச்சா மூக்க முட்டை குடிச்சிட்டு வந்து ஆடிட்டு இருக்க.
குடிச்சு
அப்படி ரோட்டுக்கா போய் ஆடு.
ஏய்,
அம்மா பாத்துமா ஏஞ்சிருமா.
முன்னாடி பண்ண நானு கை கூட மேல போயிலையா? அடுக்குமா தகுமா? ஐயோ
கீர்த்தனா, அடுப்புல ஒலை வச்சிருக்கேன், நீ பாத்துட்டு நான் போய் பக்கத்து வீட்டுல போய் அரிசி பருப்பு வாங்கிட்டு வரேன்.
சரிம்மா சரிம்மா.
அஞ்சலி, அஞ்சலி,
சொல்லுடி முனிமா.
அதுவா எங்க வீட்டுல அரிசி பருப்பு இல்லடி.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன உன் கண்ணை வீங்கி போயிருக்கு?
வாங்க.
என்னடி பெரிய கதையா?
ஆமாண்டி.
சொல்லு சொல்லு.
அதுவா எனக்கு ஒரு எடுவட்ட பையனை கல்யாணம் பண்ணி வச்சாங்களே, அந்த எடுவட்ட பையனை வேலைக்கு போக சொன்னா குடிச்சிட்டு மூக்க முட்டை குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்சிட்டாண்டி.
அந்த குடிகார பையன் அடிச்சானா நீ வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து இருக்க.
பின்ன என் தலை விதி அவனை அடிக்கவா முடியும்?
பாரு, இன்னொரு வாட்டி கையை தூக்குனானா ரெண்டு அடி அடிச்சுட்டே.
சரிடி. சரி, நான் சாப்பாட்டுக்கு ஒலை வச்சிருக்கேன், வாடி அரிசி பருப்பு குடுறி.
பிரியா, ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துட்டு வா, பருப்பு எடுத்துட்டு வா.
சொல்லுமா. இந்த எடுத்துட்டு வரேம்மா. என்னங்கம்மா?
பாரு தமிழே, இன்னொரு வாட்டி அடிக்க வந்தானா ரெண்டு அடி போட்டு வந்துடு, ஓகேவா?
சரிடி, அடிச்சுட்டு உங்ககிட்ட வந்து சொல்றேன்டி. கீர்த்தனா, இங்க வாமா.
சொல்லுமா. என்னம்மா?
இந்த வெங்காயம் தக்காளி அரி.
நீ அரிசி வாங்கிட்டு வரத்துக்குள்ள ஒலை வச்சு அந்த தண்ணியே சுண்டி போச்சுமா. அப்படி போய் என்னதாம்மா கதை பேசுற? பக்கத்து வீட்டுக்கு போனாலே திரும்ப வர மாட்டேங்கிறமா வீட்டுக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ அரிசி தான் வாங்கிட்டு வர போன, நீ தக்காளி வெங்காயம் அரி.
ஏன் நீ வெங்காயம் அரி, நான் தக்காளி அரிகிறேன்.
நீ தக்காளி அரி, நான் வெங்காயம் அரிக்கிறேன்.
நான் தக்காளி தான் அரிகிறேன்.
எனக்கு தெரியாது, நீ வெங்காயம் அரி.
சரி விடு, தங்கச்சியா பிறந்துட்டு என்ன பண்றது, தெரிஞ்சு தொலைகிறேன்.
தக்காளி உக்காந்து தக்காளி வெங்காயம். ஏய் மறுநாள்.
மறுநாள் காலை.
முனிமா, ஓ முனிமா,
இவன் வேற என் உயிரை வாங்கி கிடக்குறான். சை, என்ன அவனுக்கு?
ஏய் எப்படி எரிஞ்சு விழுது பாரு சைத்தான். இந்த பார், என்னால சம்பாதிச்சு முன்னுக்கு வர முடியல.
என்ன பண்ணான்?
உங்க ஆத்தா வீட்டுல 4 சவரம் போட்டாங்க பாரு.
ஆ,
அது என்ன பண்ண, பெரிய பொண்ணுக்கு 2 சவரம் போடுறியா, சின்ன பொண்ணுக்கு 2 சவரம் போடுறியா, இப்பயே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
உங்க அப்பா வீட்டுல உனக்கு சொத்து எழுதி வைக்கல?
என்ன பண்ணுறது, தந்தல பையன் ஒரு இடம் கூட வாங்கி வைக்கல. நான் என்ன பண்ணிட்டேன்,
அதுக்கு எங்க அப்பா வீட்டு போட்டதா உன் பொண்ணுங்களுக்கு பண்ணுமா? நீ சம்பாதிச்சு வர மாட்டியா?
வச்சு என்ன பண்ண போறேன்? அதெல்லாம் முடியாது. முடியாது.
சரி, இப்ப முடிவா என்ன சொல்ல வர?
என்னன்றா, உன் பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் பார்க்கலாம், சம்மந்தி அம்மா வர சொல்லிக்கிறேன், பேசலாம்.
என் பொண்ணு படிக்கணும்.
பச்சி நேரத்தில் வார போதுப்பா. சரி. பட்டதாரி பொண்ணு மாமியார் வீட்டுல போய் சாமான் தான் போகுது. படிக்காத பொண்ணு மாமியார் வீட்டுல சாமான் தான் போகுது. அது சாமான் தான் கைட்டு போடலாம், சாமான் தான் கேக்குது.
நீ பாத்தியா சாமான் கழுவுறாங்கன்ட்டு? ஆ,
மிஷின் வந்துச்சு, மிஷின். சம்மந்தி அம்மாவை கூப்பிடு. சம்மந்தி அம்மா.
எனக்கு அதான், நீ யாரை போய் மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துன்ட்டு
சரி சரி. சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா வாங்க.
ரெடியா தான் வந்துக்கிற போல ஒரு முடிவா. அந்த மாதிரி
ஏம்மா சம்மந்தி அம்மா,
என்னண்ணே?
சம்மந்தி அம்மா, என் பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ண தாக்குறேன்.
சொல்லுங்க. ம்.
என்னால முடிஞ்சதான் போட முடியும், 2 சவரம் தான் போடுவேன்.
எவ்வளோ?
அது ஏன்னா வறுமையான ஃபேமிலி, பொண்ணு லட்சணமா இருப்பா.
எனக்கு அதெல்லாம் ஓகே. பொண்ணு வேலை செய்வாளா?
எல்லாம் சூப்பரா செய்யும்.
சாமான் கழுவாளா?
சோறு குழம்பு சூப்பரா சூப்பரா இருக்குவா.
சோறு குழம்பு ஆகிறது மட்டும் போதுமா?
சோறு குழம்பு என்ன வேற என்ன வேணும்?
துணி துவைக்கணும், சாமான் கழுவணும்.
என் மிஷின் தான் வந்துச்சு அதுக்கெல்லாம்.
மிஷின் வாங்கி கொடுக்குறியா? சரி விடு, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சம்மந்தி அம்மா ஓகே சொல்லிட்டாங்க. தண்டனைமா.
கண்ணாடி.
சனிக்கிழமை காலை ஊரக தமிழ் திறனறி தேர்வுகள் நடைபெறுகிறது.
ஏ வாடி, எக்ஸாமுக்கு டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பு போலாம்.
சரி வா, பிரியதர்ஷினியை கூட்டு போலாம்.
ஏ வாடி போலாம், வரலையா நீ எக்ஸாமுக்கு?
வரேன்டி, அம்மா சொல்லிட்டு வரேன்டி. அம்மா போயிட்டு வரம்மா.
போயிட்டு வாமா.
வாங்க போலாம்.
எல்லாருக்கும் good morning.
Good morning teacher.
எல்லாரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டோம் டீச்சர்.
எல்லாரும் பிளாக் பாயிண்ட் பென்ல தான் எழுதணும்.
அது எங்களுக்கு தெரியும் டீச்சர்.
சும்மா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்காத.
என்னன்னு?
என்னுடைய கடமையை நான் சொல்றேன்.
சரிங்க டீச்சர்.
கடைசி மணி அடித்து விட்டது. பரீட்சை முடிந்தது. மாணவர்கள் அனைவரும் அமைதி காக்கவும்.
கொஷின்லாம் நல்லா ஈஸியாக தான் இருக்கு. பாஸ் பண்ணி காசு வாங்கிடலாம்.
எல்லாரும் முடிச்சிட்டீங்களா?
முடிச்சிட்டோம் டீச்சர்.
சரிதாங்க. தேர்வு முடிந்தது.
Thank you teacher. எப்படி எழுதுன எக்ஸாம்லாம்?
நான் நல்லா தாண்டி எழுதிக்கிறேன். நீ எப்படி எழுதிக்கிற?
ஆ நல்லா எழுதிருக்க. நீ படிச்சு எக்ஸாமில் பாஸ் பண்ணி காசுலாம் வாங்கிட்டு வண்டி. அம்மா நான் என் வீட்டுக்கு வந்துட்டேம்மா.
சரிம்மா, சாப்பிட்றீங்களா?
சரிம்மா, சாப்பிட்றேம்மா.
போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
கீர்த்தனா, கீர்த்தனா இங்க வா.
சொல்லுமா, என்னம்மா?
உங்க அப்பா இருக்கார்ல,
இருக்காருமா அவரு குடிச்சிட்டு.
அவனை பாத்துக்கிறாரு.
அம்மா நான் இப்ப கல்யாணம்லாம் பண்ணிக்கல, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
நீ நான் உங்க அப்பா சொல்றதே கேளு. நான் என்னால எதுவும் பண்ண முடியாது.
அதெல்லாம் கேட்க முடியாதுமா.
அது உங்க அப்பாட்ட சொல்லு. உங்க அப்பா உனக்கு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க. நான் எதுவும் பண்ண முடியாது.
அது அவர் தப்பா, அவர் செல்லம் குத்து வளர்த்தது.
அவன்
நீ எப்படி சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணினே இப்ப வந்து அவங்க கையில அனுபவிக்கிறியா? அது மாதிரி என்னையும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறியாம்மா நீ?
நான் சொன்னேம்மா, அவன் கேட்க மாட்டாமா.
அது என்னால எதுவும் பண்ண முடியாதும்மா. அது உன் பிரச்சனை, உங்க கையில தானே சொன்னாரு, என் கையில எதுவும் சொல்லலம்மா.
எப்படியோ போங்க, எனக்கு தெரியாது. சொல்லுடி.
என்ன ஒரு சவுண்டா இருக்கு உங்க வீட்ல?
அதுவா, என் புருஷன் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்துருக்கான்டி.
இந்த வயசுலயா?
அது என்னடி பண்றது, அவனுக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு வக்கு இல்ல. அவன் போய் மாப்பிள்ளை
கேஸ் ஆயிடும் போ. உங்க ரெண்டு பேரும் உள்ளதான் இருப்பிக்க போறீங்க.
நான் சொன்னேன் கேட்கலடி அவன். நான் நடி பண்ண முடியும்?
சரி சரி, என்னவோ பண்ணி தொலைங்க.
மைக் அவன் கையில.
நடக்குது.
என்னம்மா நடக்குது? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
பக்கத்து வீட்டுல அந்த 11வது படிக்கிற பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம்.
அந்த பொண்ணுக்கு ஒரு 16 வயசு இருக்கும். அந்த பொண்ணு தானே கீர்த்தனா?
கீர்த்தனா பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்களாம். முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். மகளிர் ஸ்டேஷனுக்கு போகணும். வாங்க.
போலாமா?
நீ முன்னாடி சென்டர்ல போ.
Madam madam madam
Madam madam madam madam, நான் சொல்றது கேளுங்க மேடம். மேடம்
மேடம், பக்கத்து வீட்டு பொண்ணு இருக்காங்க மேடம். அங்கே ஒரு பெரிய அநியாயமே நடக்கு மேடம் அந்த பொண்ணுக்கு.
என்ன அநியாயம் சொல்லுங்க.
மேடம் 11 தான் மேடம் படிக்குது அந்த கீர்த்தனா பொண்ணு. அந்த பொண்ணுக்கு போய் கல்யாணம் பண்ணி வைக்கிற பார்க்குறாங்க மேடம்.
அடா பாவீங்களா,
இதை நீங்கள் கண்டிப்பாக கண்டிச்சாகணும் மேடம்.
நான் கேட்குறேன்.
மேடம் ஒரு சின்ன விஷயம், கொஞ்சம் வாங்க மேடம். மேடம் இந்த விஷயம் யாருக்கும் சொல்லாத மேடம். அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரர் தான் கலங்கு மாதிரி குடும்பம் சொல்லுவாங்க மேடம்.
நான் சொல்ல மாட்டேன், நீ பயப்படாதீங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
சம்மந்தி அம்மா வாங்கம்மா, உக்காருங்கம்மா. எப்போ நீங்க
ஐயோ, எனக்கு நிச்சயதார்த்தம் பண்றாங்களே, இந்த 16 வயசுல எனக்கு கல்யாணம், இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? கடவுளே, நீ தான் என் கூட இருக்கணும், எப்படியாச்சும் என்னை காப்பாத்து.
வாங்க சம்மந்தி, எப்போ வந்தீங்க?
மைக்கிட்ட வச்சு பேசு.
சரிங்க, நான் போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்துடுறேன் ஊர்ல.
யாருமே கொடுப்பேன், முக்கியமா கலக்கமாக கூட கூடக்கூடாது சொல்லிட்டேன்.
சரிங்க, கூப்பிட மாட்டேன்.
என் குடும்பம் கூட்டு சொல்ற பார்த்துமே அவன் குடும்பம் தான். என்ன மாப்பிள்ள?
அஞ்சலி, அஞ்சலி, இந்த மாதிரி பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க.
ஆமா சம்மந்தியம்மா, உன் பொண்ணு உன் பையனுக்கு என்னம்மா வயசு?
வெறும் 35 வயசு தான் ஆகுது.
35 வயசா?
வெறும் 35 தான் ஆகுது.
16 30 எங்க இருக்குது?
எங்கேயோ இல்ல, வெறும் 35 தான் ஆகுது.
எப்படியோ தலையில கட்டு பார்த்துட்டீங்க, என்ன பண்றது?
நல்லா.
சரி வாமா, பொண்ணு கூட்டினாமா. என்ன இல்லை இந்த நேரம் ஆகினு சீக்கிரம் கூட்டினா பொண்ணு.
அஞ்சலி, இந்த மாதிரி என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க. அஞ்சலி, வீட்டுக்கு வந்துரு.
இப்ப நீ சும்மா சொல்லலையா? நிஜமாவே கல்யாணம் பொண்ணுக்கு?
நிஜமா தாண்டி சொன்னேன்.
அப்படியே நான் வரமாட்டேன். புருஷன்காரன் ஓர திட்டுவான் என்ன.
அதெல்லாம் மனசுல வச்சுக்காதடி, எனக்காக வாடி.
சரி நான் உனக்காக வரேன், ஆனா அவன் பேசினா அங்கேயே வாய வச்சிரு.
பொண்ணு கூட்டினாமா மீனல். எனக்கு ஏம்மா கொடுக்குற? மாப்பிள்ளைக்கும் அத்தைக்கு கொடுமா. ஏ கண்ணு கசங்க.
என்ன மாமா பொண்ணு கண்ணு கசிங்கனுங்குதே?
அது ஒன்றும் இல்லை, தாண்ட கோய்ப்பு ஆயிரம் சீனை போடுறம்மா, நான் அடுக்குமா இதெல்லாம்?
ஒன்றும் புரியல மாமா, ஒழுங்கா சொல்லு மாமா.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
யாராவது கதவு அடி வாசியா தட்டுத்த?
இருங்க, நான் போய் பாக்குறேன்.
பாருமா பாருமா போமா.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
இது கீர்த்தனா வீடு தானே?
ஆமா
என்ன வீட்டுல விசேஷம் பொழுது?
ஆமா, எது கேக்குறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க ஏங்க இங்க வாங்களேன். இவனுங்கன்னா வில்லங்கமா பேசுறானுங்க. வாங்க, இவனுங்க ஏதோ வில்லங்கமா பேசுறாங்க, என்னன்னு கேளுங்க.
என்னம்மா ஏதோ வில்லங்கம்மா பேசுறீங்க கேள்விப்பட்டோம்.
உங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணணும்.
அரெஸ்ட் பண்ணுமா? நாங்க என்ன பண்ணோம்?
நீங்க தான் 18 வயசுக்கு மேல இருக்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணாம கீழே இருக்கிற பொண்ணு கல்யாணம் பண்றீங்க.
என்னாடி இது? என் பொண்ணுக்கு நான் கல்யாணம் பண்ணுவேன், கருமாதி கூட பண்ணுவேன், இது யாரு கேட்கறதுக்கு? ஆ, மப்டியில் வந்து போலீஸா?
மப்டியில வந்த போலீஸ்.
நல்லா கதை கேட்டுக்கோ. நாங்க தான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம், ஃபைன் போட போறோம்ன்றாங்க. போலீஸ் அப்படி பேசுவாங்களா? போலீஸ் அப்படி பேசுவாங்களா? கேள்.
18 வயசுக்கு மேல இருக்கிற பொண்ணுக்கு தானே கல்யாணம் பண்ணணும், அதானே சட்டம்.
சட்டமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா, நாங்க படிக்காத குடும்பமா.
இல்லைன்னா 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு அபதாரம்.
அதான் மாப்பிள்ளைக்கு 35 வயசுக்குது, அப்புறம் என்ன?
மாப்பிள்ளைக்கு இல்ல, பொண்ணுக்கு 18 வயசுக்கு மேல இருக்கணும்.
சரி ஏம்மா ஏம்மா, போலீஸ்லாம் புடிச்சுன்னு போடாதம்மா, ஊரே பார்த்து சிரிக்குமா. அப்புறம் சார் சிரிக்குது.
ஐயோ அம்மா, ஏதோ விலங்குமாகுது, வாமா ஓடிடலாமோ.
சரிங்கம்மா, நான் இனிமே கல்யாணம். ஏம்மா நிச்சயதார்த்தம் தான்மா போயினுக்குது, கல்யாணம் ஒன்றும் ஆகல.
கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அதனால தான் வந்திருக்கோம்.
சரிம்மா, இனிமே நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம்மா, சாரிம்மா.
வந்து புடிச்சிட்டு போயிடுவோம் உங்களை.
சரிங்கம்மா, நான் இனிமே பண்ண மாட்டோம்மா, கல்யாணம் எல்லாமே பண்ண மாட்டோம்மா. ஏய் முனிமா, ஏய் முனிமா,
சொல்லுங்க.
யார்கிட்ட நம்ம கல்யாணம் பண்ண போறது சொன்னியா?
இல்லைங்க, நீங்க தானேங்க ஊர்ல சொல்ல சொல்றீங்க, அதான் சொல்லிட்டேன்.
பொய்யே சொல்லாத, ஒழுங்கா வச்சு சொல்றியா? சொல்லு சொல்லு.
சொல்றேங்க, பக்கத்து வீட்டுல தாங்க சொன்னேன்.
நான் பல வாட்டி சொல்லிட்டேம்மா, கலங்க மாதிரி குடும்பத்து கூட சேராதே சேராதேன்னு. இது திருந்தவே மாட்டேங்கிறேன். நான் எம்ம தான் குமுக்கிறது? மதிக்க அடிக்கல. ஐயோ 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 ஐயோ, அடிக்கிற அடியம்மா, எட்டி வாட்ட. ஐயோ ஏம்மா, ஐயோ கடவுளே, சரியான அடி வச்சிட்டேன்.
முதல்ல அவளை போய் இந்த கலர் மாதிரி பட்டி குமுக்கு போறேன் பாரு நான். ஏய் அஞ்சலி, அஞ்சலி,
வார்த்தை வார்த்தை
என்ன வார்த்தை?
என்ன வார்த்தையா?
ஐயா அஞ்சலி,
எவன்டா அவன்?
எவனா தோடா என்ன வாடா போடான்ற பாட்டெல்லாம் படுமலத்தை செஞ்சிரும். என்ன நீ எங்க வீட்டுல கல்யாணம் நடக்கும், கருமாதி கூட நடக்கும், உன்னை போலீஸ் ஸ்டேஷன் போய் சொல்ல சொன்னாங்களா?
நான் சொல்லுவேன்,
ஏன் கெட்டான்னு வச்சு சுத்துற?
நான் கெட்டேன்னு வச்சுருக்கேன்.
நீ தான் கெட்டான்னு வச்சுன்னு சுத்துற.
அதுலதான் பாஸ் பண்ணிருக்கா எயித்துல. இப்போ தமிழ் திருநெறி தேர்வுக்கும் பாஸ் பண்ணிருக்கா.
அதனால என்ன பிரயோஜனம்?
அதனால என்ன பிரயோஜனம்? மாசம் மாசம் 1500 ரூபாய் தமிழ் திருநெறி தேர்வுக்கு கிடைக்கும்.
1500 ரூபாவா? காலையில ஒரு குவாட்ரு, மதியானம் ஒரு குவாட்ரு. ஐயோ 1500 ரூபாய். ஐயா
கீர்த்தனா, கீர்த்தனா உங்க வீடு தானா?
யார் அது என்ன கூப்பிட்டு இருக்குது?
நீ தானே கீர்த்தனா?
ஆமா, நீங்க யாரு?
எனக்கு தெரியலையா? ஹெட் மாஸ்டர் நான் தான் உன் ஸ்கூல்ல படிக்கிறேன்.
சரி டீச்சர், வாங்க டீச்சர், வந்து உட்காருங்க.
சரி, ஏன் இத்தனை நாளா ஸ்கூலுக்கு வரல?
எங்க அப்பா வந்து சொல்லுவாரு டீச்சர். அப்பா,
என்னம்மா
உன்னை யாரோ கூப்பிடுறாங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாயேன்.
என்னம்மா யாரும்மா வேணும்?
நீ தான் கீர்த்தனா உங்க அப்பாவா?
கீர்த்தனாங்க அப்பா வேண்டா, கீர்த்தனாங்க அப்பாவான்னு கேக்குது. இதுதான் இதுதான் HM sir, HM madam, HM madam. என்ன மேடம் உங்களுக்கு பிரச்சனை? என்ன மேடம் உங்களுக்கு பிரச்சனை? இப்போ தான்பா ஒன்று போச்சு, என் உசுரை வாங்கிட்டு போச்சு, இப்போ இன்னொன்று வந்துருது. என்னம்மா?
ஏன் இத்தனை நாளா உன் பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பல?
என் பொண்ணியா கல்யாணம் வந்தா பார்த்தா போலீஸ் வந்துட்டாங்க, மாப்பிள்ளை ஓடி போட்டா. என்ன
பண்ற தப்புக்கு உன்னை போலீஸ் ஜெயில போறேன்னு ஞாபகம் வச்சுக்கோ.
ஞாபகம் வச்சுக்குவா?
அடுத்த வருஷமே நீ இன்னொரு தாட்டி கல்யாணம் பண்ணி பாரு, நாங்களே போலீஸ் தூக்கி போட்டுருவோம்.
அம்மா ஏற்கனவே அனுபவப்பட்டம்மா, பண்ண மாட்டேம்மா, இனிமேல் நான் கல்யாணமே பண்ண மாட்டேன்.
யோ, உன் பொண்ணு தமிழ் திருநெறி தேர்வுல பாஸ் பண்ணிட்டா.
பாஸ் பண்ணிட்டாளா?
தெரியுமா?
தமிழ் திருநெறி தேர்வுலையா?
ஆமா,
எவ்வளோ?
1500 ரூபாய்.
1500 ரூபாய்.
Mind voice.
Water water
Mind voice.
நம்ம மச்சானுங்கெல்லாம் ட்ரீட் வச்சிட வேண்டியது. ஐயோ
அம்மாவுடைய மைண்ட் வாய்ஸ்.
என் பொண்ணு தமிழ் திருநெல்வேலி தேர்வில் வந்து பாஸ் பண்ணிட்டா. அப்புறம் வந்து நகைலாம் நிறைய சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் அவளை நல்லா படிக்க வைக்கணும். அதான் என்னோட இது அப்படின்னு.
என்னப்பா யோசிக்கிற?
அது ஒண்ணும் இல்லம்மா, விஷயத்த சொல்லுமா.
இனிமேட்டு உன் பொண்ணை தினைக்கும் ஸ்கூலுக்கு அனுப்புவியா?
அதெல்லாம் கருக்கா அனுப்பிடுவேன்.
உன் பொண்ணு 12th முடிக்கிற வரைக்குமே இந்த கிளாஸ் வரும்.
கண்டிப்பா அனுப்பிடுவேன். தயவு செய்து போயிட்டு வாங்கம்மா, காலைல கூட போயிரு, என்னால முடியல. மைக்.
நான் போயிட்டு வரேன் கீர்த்தனா, டெய்லி கரெக்டா ஸ்கூல்.
ஆ சரிங்க டீச்சர்.
லீவெல்லாம் போடக்கூடாது.
ஆ சரிங்க டீச்சர்.
ஏய் அஞ்சலி, ஏ அஞ்சலி,
என்னடா சும்மா சவுண்டு போட்டு?
நீ என்ன நீ அப்பப்ப என் வீட்டு குடும்பத்துக்கு தலையிடுற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நீ யாரை கேட்டு போலீஸ் கிட்ட சொன்ன? பார்த்தா எச்ச மாத்திரம் வந்த, இதுக்கு நீதான் காரணமா?
நான் தான் அப்பயே சொன்னல, அவன் பாஸ் பண்ணிட்டான்னு.
என்ன சொன்ன?
ஏன்
படிக்கல, எங்க பரம்பரையில நிறைய படிச்சுக்கிறாங்க.
நீ நான் உனக்கு நல்லதா பண்ணிடுறேன். நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் சொல்லலைன்னா அவன் படிக்கிறதுக்கு போயிருக்க மாட்டான், உனக்கு காசும் வந்திருக்காது. நான் உனக்கு நல்லதா பண்ணியிருக்கேன்.
நெக்கலா பேசாத.
யார யார் அடிக்கிற?
ஐயோ அம்மா அம்மா
ஒரு எலி இல்ல, ரெண்டு எலி இல்ல, மூணு எலி இல்ல, நாலு எலி இல்ல, அஞ்சலி தான் நானு. அஞ்சலி முனிமா மாரி அடி வாங்க மாட்டேன், புரியுதா?
அஞ்சலியா? யாவா அம்மா என்ன மன்னிச்சுங்கம்மா.
உன் பொண்டாட்டி முனிமா மேல நான் அடி வாங்கியிருக்க மாட்டேன். நான் இப்போ இங்க
சாரிம்மா.
இதே மாதிரி பம்பனில் போலீஸ் கிட்ட நான் அதே போலீஸ் கிட்ட போய் சொல்றேன், நீங்க நல்ல தகரலாம்.
ஏம்மா சொல்லாதம்மா, போலீஸ் நானும் வெட்டி அடிப்பாயம்மா.
இப்ப தெரியுதுல்ல? தெரியுதா? தெரியுதா? இன்னொரு வாட்டி அந்த பொண்ணை அடிச்ச மகளிர் ஸ்டேஷன் தான் நீ கம்பி எண்ணணும்.
ஐயோ கம்பி மாதிரி. சாரிம்மா.
இது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கு 18 வயசுக்கு ஆத்து முன்னாடி நீ கல்யாணம் பண்ணி வச்சாலும் நீ கம்பி எண்ணணும்.
ஐயோ
நான் சொல்லுவேன்.
நான் என்ன பண்ண வேணும்? எப்பா கேட்டுக்குவோம், குழந்தை திருமணம் பண்ணா போலீஸ் பிடிச்சி போத்தான் 1 லட்சம் அபராதமா. தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன் இது எல்லாத்தையும் ரெண்டே வார்த்தையில சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
இன்றிலிருந்து
இன்றிலிருந்து எனது வீட்டிலோ அல்லது எனது ஊரிலோ
எனது வீட்டிலோ அல்லது எனது ஊரிலோ குழந்தை திருமணம் செய்தாலும் செய்யவிருந்தாலும் அதை நான் தடுப்பேன் என்றும் எடுப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
குழந்தை திருமணம் செய்தாலும் செய்ய இருந்தாலும் அதை நான் தடுப்பேன் என்றும் மீட்டெடுப்பேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
நன்றி.
நன்றி.
இருபால் ஆசிரியர்களுக்கும் SMC தலைவர் மற்றும் வந்திருக்கின்ற உறுப்பினர் அனைவருக்கும் பயிற்சி ஆசிரியர் பெருமக்களுக்கும் அலுவலக நண்பர்களுக்கும் மாலை நேர வணக்கம். குழந்தைகளுக்கு இனிய குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். காலையிலேருந்து ரொம்ப சந்தோஷத்துல திக்கு முக்காடி போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்குமே திக்கு முக்காடி போயிருக்கு. இந்த பசங்க பாசத்துல பரிமாறுன்னு கொஞ்சம் நிறைய வச்சுட்டாங்க சாப்பாடெல்லாம், அதனால பேசக்கூட முடியல, மூச்சு வாங்குது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்க நிகழ்ச்சிகள். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னா ஒன்னே ஒண்ணு செய்யணும். என்ன செய்யலாம் சொல்லுங்க? எப்படி பதிலெல்லாம் கரெக்டா தெரியுது? நல்லா படிக்கணும். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். இதே மாதிரி ஒரு ஒரு வருஷமும் நம்ம பள்ளியில சிறப்பா குழந்தைகள் தின விழாவை கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி நல்ல ரிசல்ட்டும் கொடுக்குறீங்க. இந்த வருஷமும் நல்ல ரிசல்ட் கொடுக்கணும். அதே மாதிரி நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இருபால் ஆசிரியர்களுக்கும் SMC தலைவர் மற்றும் வந்திருக்கின்ற உறுப்பினர் அனைவருக்கும் பயிற்சி ஆசிரியர் பெருமக்களுக்கும் அலுவலக நண்பர்களுக்கும் மாலை நேர வணக்கம். குழந்தைகளுக்கு இனிய குழந்தைகள் தின வாழ்த்துக்கள். காலையிலேருந்து ரொம்ப சந்தோஷத்துல திக்கு முக்காடி போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்குமே திக்கு முக்காடி போயிருக்கு. இந்த பசங்க பாசத்துல பரிமாறுன்னு கொஞ்சம் நிறைய வச்சுட்டாங்க சாப்பாடெல்லாம், அதனால பேசக்கூட முடியல, மூச்சு வாங்குது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்க நிகழ்ச்சிகள். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னா ஒன்னே ஒண்ணு செய்யணும். என்ன செய்யலாம் சொல்லுங்க? எப்படி பதிலெல்லாம் கரெக்டா தெரியுது? நல்லா படிக்கணும். இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நல்லா படிக்கணும். இதே மாதிரி ஒரு ஒரு வருஷமும் நம்ம பள்ளியில சிறப்பா குழந்தைகள் தின விழாவை கொண்டாடிட்டு வரோம். அதே மாதிரி நல்ல ரிசல்ட்டும் கொடுக்குறீங்க. இந்த வருஷமும் நல்ல ரிசல்ட் கொடுக்கணும். அதே மாதிரி நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கையில யார் எதுவும் கையில வச்சிருக்க கூடாது, தூக்கி போட்டு. School attention.